வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். பொதுவாக நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை நமக்கு நல்ல உதவி செய்பவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது உண்டு. எல்லோரும் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்லவனாக, சான்றோனாக, திறமசாலியாக, நம்முடைய பெயரை புகழை காப்பாற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் உண்டு. அந்த அமைப்பு எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அதற்கு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்ற பிள்ளை பேறு, குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த 5ஆம் இடம் என்பது, அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகியவன் 7ஆம் இடம் என்ற வாழ்க்கை துணை, மனைவி கணவன் வாழ்க்கை துணை களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் அந்த 5ஆம் இடத்துக்குரிய புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்துக்குரிய வாழ்க்கை துணை ஸ்தானமும் சிறப்பாக இருக்கும். மேலும் அவ்வாறு இருந்தால் அவருக்கு வணிக கூட்டாண்மை திறமை அவருக்கு இருக்கும். இந்த சிறப்பான அமைப்பினாலே அந்த ஜாதகருக்கு சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராகவும் அவர் இருப்பார். கூட்டாண்மை, வணிக கூட்டாண்மை திறமை இருக்கும். குழந்தைகள் உத்வேகம் மிக்கவராக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உத்வேகமிக்கவராக இருப்பார்கள். ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்தில் இருந்தார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்ற சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வணிக கூட்டாண்மை திறமை உண்டு. குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்தால், புத பகவான் 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவர் வணிக கூட்டாண்மை திறமை கொண்டவராக இருப்பார். குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் உத்வேகமிக்கவராக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார்.
அதுபோல மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவர் வணிக கூட்டாண்மை திறமை கொண்டவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் உத்வேகமிக்கவராக இருப்பார்கள். மேலும் அந்த ஜாதகரே சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே வணிக கூட்டாண்மை திறமை கொண்டவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே சிறந்த வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த மிகுந்த உத்வேகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவரும் அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். கன்னி லக்னத்திலே அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறப்பான உத்வேகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் சிறந்த வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் மிகுந்த உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் சிறந்த வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராகவும் இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவராக இருப்பார்.
அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வணிக கூட்டாண்மை திறன் இருக்கும். குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரும் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் சிறந்த வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரே சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் சிறந்த வணிக கூட்டாண்மை திறமை மிக்கவராக இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அவரே சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடமாகிய கன்னியிலே இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் பிறந்திருந்தால் 5ஆம் இடத்திற்கு அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகர் சிறந்த வணிக கூட்டாண்மை திறமிக்கவராகவும் இருப்பார். தன்னுடைய குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகரே சிறந்த சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த ஜாதக எந்தெந்த லக்னத்திற்கு எது 5ஆம் இடம், அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதி யார், அந்த அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வணிக கூட்டாண்மை திறன் இருக்கும். குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் சிறந்த உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாதகர் சுறுசுறுப்பான சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடக்கூடியவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.